அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஆலயத்துக்கு இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை இந்த சேர்ல அமர்ந்து அப்படியே கண்கள் பார்த்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். அப்போ நான் நினைத்து பார்க்கிறேன், எல்லாம் உருகி போகும் அவர் வருகையில. எல்லாமே வாகனத்திலிருந்து வீட்டிலேருந்து எல்லாமே உருகி போகும். எவ்வளதோ பிரசி ஏமாத்தி திருடி கொள்ளையடித்து அல்லேலூயா அப்படி என்ன செய்தோம், ஒரு பேராசையில என்ன செய்தோம், நானா இருந்தாலும் சேர்த்து கொண்டேன். அப்ப அந்த எதுவுமே இருக்காது. அல்லேலூயா. கையால செய்யப்பட்டது எல்லாமே உருகி போகும். அல்லேலூயா. இந்த வாகனத்துல நின்றுச்சு அப்படின்னு நினைச்சு இந்த வாகனம்லாம் என்ன செய்யும், கடைசி காலத்துல என்ன செய்யும், உருகி போகும். அல்லேலூயா. அவருக்காக நம்ம எது விதைக்கிறோம், அவருக்காக எப்படி திறப்புல நிற்கிறோம். அல்லேலூயா. ஒரு ஆத்துமாளியே சித்தம் இல்லைன்னு சொன்னார். அல்லேலூயா. முத முத நம்ம தேசத்துக்கு செபிக்கிறதும் நல்லதுதான். நேத்தெல்லாம் பயங்கரமா தேச செபிச்சானா நம்ம குடும்பங்கள் அல்லேலூயா, நம்ம சகோதரிகள், நம்ம சகோதரர்கள் அல்லேலூயா, நம்ம தாயும் தகப்பன் அல்லேலூயா. கர்த்தர் எல்லா பரலோக ரட்சிங்க ஆண்டவரே, மனம் திரும்பணும் ஆண்டவரே, ஆசிரத்துக்காக செபிக்க கூடாது, மனம் திரும்பணும் ஆண்டவரே அப்படின்னு நிச்சயமாக நம்ம செபித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வாதான். ஒரு ஆத்மா வந்து மரணம் அல்லேலூயா மரித்து அந்த ஆத்மா போச்சுல, அந்த நல்ல தெரிஞ்ச ஆத்மா அந்த நரகத்துல கிடந்து ஜீவானந்தம் நீ என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, தாங்க முடியல எனக்குப்பா, நீ வந்துடாத. அல்லேலூயா. ஆண்டவர் கூட்டிட்டு போனாரா, மறிக்கல, கூட்டிட்டு போச்சுல அப்படின்னா அந்த அக்கினியில தாங்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம், கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நம்மளை தெரிந்தெடுத்தபடியால் தான் நம்ம அந்த இடத்துல நிலை நிற்க முடிகிறது. அல்லேலூயா. அவர் உருவாக்குனபடியால் தான். அல்லேலூயா. உண்மையிலே அந்தோணி அம்மா வந்திருக்காங்க நான் நினைக்கேன். அல்லையா, ஆண்டவர் அவங்களையும் தாயின் கருவிலே தெரிந்தெடுத்திருப்பார். அல்லேலூயா. வேதமே வெளிச்சம் ஒளித்துக்கு அல்லேலூயா பிள்ளையாக வந்து கர்த்தர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த ஆராதனை வேளையிலே செய்வார். அல்லேலூயா. அப்படியே நம்ம ஒரு பாடலை படித்து அல்லேலூயா. யாரும் எல்லாரும் கணவர் கைவிட்டுடலாம், மனைவி கைவிட்டுடலாம், பிள்ளைகள் பெத்த தாய் கைவிட்டுருவாங்க. நாலு பிள்ளைகள் இருந்தா ஒரு பிள்ளையை தான் நேசிப்பாங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட உலகத்துல இருந்து கொண்டு இருக்கோம். அல்லேலூயா. ஆனா அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். அவரை நம்புனா அவர் கைவிடவே மாட்டார். ஆனா துதிக்கிற நாவு, நேற்று உபாச கூட்டத்திலையும் எனக்கு தொடங்கும் பொழுது அதுதான் என் ஆண்டவர் ஞாபகம் வச்சார். நம்ம துதிக்கிற நாவு யாரையும் சபிக்க கூடாது. அல்லேலூயா. சாபம் விடக்கூடாது. அல்லேலூயா. அதெல்லாம் நம்மளுக்கு கணக்கு அவர்கிட்ட கொடுத்து முடியாது. அல்லேலூயா. அது நம்மளுக்கு தான் திரும்பும். அது இப்போது நல்லா இருந்ததை போல இருக்கும். ஆனா பின்னாடி நம்ம என்ன செய்யாது, நம்மளுக்கு அல்லேலூயா திரும்பும். அல்லேலூயா. அதனால நம்ம ரட்சிக்கப்பட்ட பாத்திரம். பக்கத்து வீட்டுல சண்டை வந்தாலும் செய்தான், ஊருக்குள்ள வந்தாலும் செய்தான், பஸ்ல ஏறச்சில வந்தாலும் செய்தான். அல்லேலூயா.
அந்த துதிக்கிற நாவு சபிக்க கூடாது. ஆமென். கர்த்தர் நம்மளை துதிக்கிற பாத்திரமா மாற்றி வருகிறார், ஜெபிக்கிற பாத்திரமா வச்சிருக்கிறார், தாங்குற பாத்திரமா வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்றார், ஒரு தாய் தேற்றுவதை போல நம்மளை தேற்றுவாராம். பாரத்தோடு இருக்க சொல்ல சொல்லுவாரு, நீ ஏன் கலங்குதா, நான் உன்னோடு தானே இருக்கேன், நான் உன்னோடு தானே இருக்கிறேன். ஆண்டவரே என் பிள்ளைகளாம் என்னை கைவிட்டுட்டாங்களே, ஆண்டவரே நான் நேசித்தவர்கள் என்னை கைவிட்டுட்டாங்களே. அவர் சொல்லுவாரு, மகளே நான் உன்னோடு தானே இருக்கேன், உன் பிள்ளைகள் உன்னை கைவிடலாம், உன்னை நேசித்தவர்கள் உன்னை கைவிடலாம், உன் கணவர் உன்னை கைவிடலாம், ஆனா உன்னோட இருக்கிறேன். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போ அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம என்ன செய்யணும்? அலட்சியமா இருக்கக்கூடாது, ரொம்ப நேசிக்கணும். அவர் ரொம்ப நான் நேசிக்கிறார், அதிகமா நம்மளை நேசிக்கிறார். அதான் யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அல்லேலூயா. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். தாயும் அவரே தந்தையும் அவரே, தாயும் அவரே தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே காத்திடுவாரே, வேண்டிடுவேனே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே. ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிட மாட்டார். ஆவியினாலே அபிஷேகம் செய்து, ஆவியினாலே அபிஷேகம் செய்து, அன்பு வசனத்தால் நடத்துகின்றாரே, அன்பு வசனத்தால் நடத்துகின்றாரே. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். அப்படி நம்ம ஆராதிப்போமா? ஹல்லேலூயா. என் தேவனாய கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட என்னுடைய ஆராதனை என் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா? என் தேவனுடைய நாமம் மகிமைப்படணும் ஆண்டவரே. நாம் பரிசுத்த உள்ளத்தோடுமே ஆராதிக்கணும் ஆண்டவரே. நாம் முழு உள்ளத்தோடுமே ஆராதிக்கணும் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் என்னை ஆளுகை செய்யணும் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் ஆண்டவரே, அல்லேலூயா, உங்க மகிமை என்னை மூடணும் அப்பா. மணவாட்டி சபைக்கு வந்திருக்கிறேன்ப்பா. என் மணவாளனே உம்மை தேடி வந்தேன்ப்பா. என் மணவாளனே உம்மை தரிசிக்க வந்தேன்ப்பா. என் மணவாளனே உம்முடைய கண்கள் என்னை பார்க்கட்டும்ப்பா. உங்க உற்று நோக்கம் கண்கள் இந்த இடத்துல உம்முடைய கண்கள் என்னை பார்த்ததுக்காக நன்றி ஆண்டவரே. உங்க உற்று நோக்க கண்கள் என்னை பார்த்ததுக்காக நன்றி தகப்பனே. என்னை உள்ளங்கையிலோ வரைந்திருக்கீங்கப்பா. என்னை உள்ளங்கையிலோ வரைந்திருக்கீங்கப்பா. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீரே. என் கைவிடாத நேசரே, உம்முடைய கரம் குறுகி போகலப்பா. அல்லேலூயா. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை மகிமை மாறவில்லை ராஜா. இன்று நீர் ஜீவன் உள்ளவரா இருக்கிறீரப்பா. ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலவாடி கொண்டே இருக்கிற என் தேவனாய கர்த்தர் இந்த ஸ்தலத்துல நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அல்லேலூயா. ஏழு கண்கள் உடையவரே, அக்கினி சோலை கண்கள் உடையவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்கேயோ அங்கே சமாதானம் உண்டு. ஆவியானவர் எங்க உண்டோ அங்கே சாத்தானுக்கு இடமில்லை.
அல்லேலூயா. ஏன் சமாதானம் இல்லை? ஏன் நம்மளுக்கு நிம்மதி இல்லை? நம்ம என்ன ஒப்பரவாகல, நம்ம என்ன கரெக்ட் ஆகல, என்ன கரெக்ட் ஆகல. எதை விடணும விடல, எதை தூக்கி போடணும போடல, எது நம்ம கிட்ட இருக்குதோ. அல்லேலூயா. நம்ம இருதயமான ஆலயத்துல அவர் இல்ல, அப்போ சமாதானம் இல்லையா? ஓ ராஜா, நம்ம வீட்டுக்குள்ள அவர் இல்ல. நம்ம குடும்ப ஜெபம் பண்ணலாம், நம்ம வசனத்தை வாசிக்கலாம், நம்ம தியானிக்கலாம், அவருக்காக ஓடலாம், ஆராதனை பண்ணலாம், செய்தி பண்ணலாம், கொடுக்கலாம். அல்லேலூயா. அவர் வந்த ஒரு மாற்றம் வரும், அவர் வந்த ஒரு மாற்றம் வரும், அவர் வந்தா ஒரு வித்தியாசம் வரும், அவர் வீட்டுல வந்த ஒரு சமாதானம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அல்லேலூயா. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்தே இதயம் துள்ளுதையா, உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்தே இதயம் ஐயா, கரம் பிடித்து நடத்துகிறீர், காலமெல்லாம் சுமக்கின்றீர். கரம் பிடித்து நடத்துகிறீர், காலமெல்லாம் சுமக்கின்றீர். நன்றி நன்றி. முழு உள்ளத்தோட நன்றி சொல்ல சொல்லு. உங்க ஆலயத்துல, உங்க இருதயமான ஆலயத்துல, அது அவர் வாசம் பண்ணத ஸ்தலத்துல, அல்லேலூயா, அவர் அசைவாடுத இடத்துல, அவர் உலவாடுத இடத்துல அவரை நன்றி சொல்ல பொழுது என் பிள்ளை அல்லேலூயா முழு உள்ளத்தோட என்னை ஆராதிக்கிறார், முழு பலத்தோட ஆராதிக்கிறார். அல்லேலூயா. உண்மை உள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான் வசனத்தின் மூலம் அறை இல்லாம ஆராதிக்கும் பொழுது அல்லேலூயா. ஓ ஜெக்கிரா மகிமை, ஓ ரபா சுதினிமான ரிமான ரபல ரபல ரிசதோரி கவல ரபோ, கரம் பிடித்து நடத்துகிறீர், காலமெல்லாம் காலமெல்லாம் சுமக்கிறார். அவர் கரத்துக்கிட்ட போத்தட்டு நம்மள சுமக்கிறார். அல்லேலூயா. நம்ம கொஞ்ச நாள் சிறு பிள்ளைகளை தூக்கி சுமப்போம், அதை நடமாடி ஓடமுடி தூக்கி சுமக்க மாட்டோம். வாலிய பிள்ளைகளை தூக்கி சுமக்க மாட்டோம். இவ்வளவு பெரிய ஆத்மாவை அவர் கிட்ட போக தட்டும். அவர் நம்மளை சுமக்கிறார், ஓ தாங்குகிறார், அவர் ஏந்துகிறார், அவர் முத்தமிடுகிறார், அவர் அரவணைக்கிறார். அல்லேலூயா. கரம் பிடித்து நடத்துகிறீர், காலமெல்லாம் சுமக்கின்றீர், என் கரம் பிடித்து. ஆமென். காலமெல்லாம் சுமக்கின்றீர். நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா. உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. கண்ணீரெல்லாம் துடைக்கின்றீர், காயமெல்லாம் ஆற்றுகிறீர். என் கண்ணீரெல்லாம் அவர் துடைக்கிற நேரம், அவர் உலவாடுகிற நேரம், அவர் உங்களோட அசைவாடி கொண்டே இருக்கிறார். அவர் உங்க அருகில நிற்கிறார். தேவ தூதர் இருக்கிறாங்க. தேவ மகிமை மூடிக்கொண்டே இருக்கிறது. ஷெக்கினா மகிமை மூடிக்கொண்டே இருக்கிறது. மகிமை நிறைந்த ஸ்தலத்துல, மணவாட்டி சபையில, ஹல்லேலூயா, அக்கினி சமம் மேக சமமா மூடிக்கொண்டிருக்கிற ஸ்தலத்துல, அவர் பிரசன்ன ஆளுகை செய்யற இடத்துல, அவர் உலவாடி கொண்டிருக்கிற இடத்துல, ஆராதனை வேளையில ராஜா உலவாடி கொண்டிருப்பாங்க. ஹல்லேலூயா. யாருக்குமே நம்மளுக்கு தூதர்கள் உண்டு, யாருக்கு நம்மளுக்கு தூதர்கள் உண்டு. தேவ தூதர்களோடு ஆராதிக்கிற கூட்டம், மகிமை நிறைந்த கூட்டம், பரலோக கூட்டம், பரிசுத்த கூட்டம், வெண் வஸ்திரம் தரித்த கூட்டம், வெண்ணாடை தரித்த கூட்டம். ஹல்லேலூயா. ரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் தரிக்கப்பட்ட கூட்டம். ஹல்லேலூயா. கறையில்லாம ஆராதிக்கிற கூட்டம், குற்றமில்லாம ஆராதிக்கிற கூட்டம். ஹல்லேலூயா. ஓ ராஜாதி ராஜா, ஓ மகிமையின் தேவனே, நல்லவரே, வல்லவரே, காண்பவரே, காப்பவர். சொல்லுமா, நல்லவரே, காண்பவரே, காப்பவரே, நன்றி நன்றி. சொல்லுமா, நன்றி. உயிரோடு நம்மை சுத்த கிருபையிலவா. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ நிந்தனைகள், ஆலை எத்தனையோ நெருக்கங்கள். ஆனாலும் ஹல்லேலூயா, நம்மளை அழைத்த தேவன் ஜீவனுள்ளவராய் இருக்கிறபடியால், நம்மளை அழைத்த தேவன் உயிருள்ள தேவனாய் இருக்கிறபடியால், நம்மளை தேர்ந்தெடுத்தபடியால், நம்மளை உருவாக்கபடியால், தாயின் கருவிலே முன் குறித்த ரிசி இருப்பவரே, இருந்தவரே, இனிமேலோ வருபவரே, இருப்பவரே, இருந்தவரே, இனிமேலோ வருபவரே, நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்தே இதயம் துள்ளுதையா. கண்ணீரெல்லாம் துடைக்கின்றீர், என் காயமெல்லாம் ஆற்றுகிறீர். என் கண்ணீரெல்லாம் துடைக்கின்றீர், காயமெல்லாம் ஆற்றுகிறீர். நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. கரம் பிடித்து நடத்துகிறீர், காலம் எல்லாம் சுமக்கின்றீர். என் கரம் பிடித்து நடத்துகிறீர், காலமெல்லாம் சுமக்கின்றீர். நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ள மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்தே இதயம் துள்ளுதையா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வலை ஓட்டம் திருவுணவே வாழ வைக்கும் நல் மருந்தே. வலை ஓட்டம் திருவுணவே வாழ வைக்கும் நல் மருந்தே. நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ள மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்தே இதயம் துள்ளுதையா. இருப்பவரே இருந்தவரே இனிமேலும் வருபவரே. இருப்பவரே இருந்தவரே இனிமேலோ வருபவரே. நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தே உயர்த்தே உள்ள மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்தே இதயம் துள்ளுதையா. அல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவதை போல அவர் நம்மளை தேற்றுவார். கண்ணீரோட இருக்கும் பொழுது, பாரத்தோடு இருக்கும் பொழுது, மகளே நான் உன்னோடு இருக்கிறேன். வசனத்தின் மூலம் பேசுவார், ஊழியக்காரங்க மூலம் பேசுவார், சிறு பிள்ளைகள் நாவுகளை கடை வார்த்தை வச்சு பேசுவார். ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து ஓ நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக ஓ மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே, ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு போதும் ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா உமக்கு நன்றி தகப்பனே, உங்க பிரசன்னத்துக்காக நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவர். எங்களுடைய ஆராதனை தேவனுக்கு பிரியமா இருக்கட்டும் ஆண்டவர். எங்களுடைய ஆராதனை தேவனுக்கு சுகந்ததா இருக்கட்டும். அப்படியே விட்டு போடுமா. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. சொல்லச்சிலே அற்புதம், சொல்லச்சிலே மகிமை, சொல்லச்சிலே சத்துரு ஓடுவான், சொல்லச்சிலே மந்திரவன் கிரிகள் அழிக்கப்படும், பலவீனங்கள் நீங்கும். கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற என் தேவனாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற என் தேவனாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். கேருபீன் மத்தியில் வாசம் பண்ணுகிற என் தேவனாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தர், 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 பரிசுத்தரை கரத்தை தட்டுமா? நீர் பரிசுத்தர், நீர் உன்னதர். ஆமென் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. முழு உள்ளத்தோடு நன்றி அப்பா, நன்றி அப்பா. என்னை காண்பவரே நன்றி அப்பா, என் கரம் பிடித்தவரே நன்றி அப்பா, உமக்கு நன்றி. என்னை கண்மலையில் நிறுத்தினீரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. மேலான வரங்கள், மேலான வல்லமை, மேலான ஆசீர்வாதம், மேலான மகிமை தந்து ஓ கர்த்தருடைய நாமத்துக்காக என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த இடத்துல உங்களை ஆசீர்வதிப்பேனே. உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உமக்கு நன்றி ஆண்டவரே.